வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து இப்போ ஒரு 3-4 வீடியோ நம்ம வந்து நம்ம ஊர் திருவிழாவை பற்றி நம்ம போட்டிருந்தோம். அதில் வந்து இப்போ நேற்று வந்து கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாகவே நடந்து முடிஞ்சுச்சு. அந்த கும்பாபிஷேகம் நடந்த நைட்டு, நேற்று நைட்டு வந்து நம்ம என்னெல்லாம் நிகழ்ச்சி நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. பார்த்திங்கன்னா இப்போ வருஷலாக வந்து ஃபுல்லாகவே லைட் செட்டிங்கால் செய்யப்பட்ட அந்த ஆர்ச்சி அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 7 ஆர்ச்சி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்படியே பார்த்துட்டே வாங்க. நம்ம ஊரோட ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் இருக்கிற வரைக்கும் ஆர்ச்சி போட்டிருந்தாங்க. இடையில இடையில ஒரு ஒரு ஆர்ச்சி போட்டிருந்தாங்க. அதுதான் நீங்கள் ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆர்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது 3வது. இதுக்கு பிறகும் வந்து வருஷம்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் இன்னும் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நேராக பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம வந்து வீடியோவாக நம்ம பார்க்கும்போது அந்தளவுக்கு தெரியல, ஆனால் நேராக பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இந்த ஆர்ச்செல்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர் முழுக்கவே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே லைட் செட்டிங் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அந்த ஆர்ச்சி கூட அந்த லைட்டு வந்து சின்னதாக ஓடிட்டு இருந்துச்சு. அது வந்து ஊர் முழுக்கவே போட்டிருந்தாங்க. அவ்வளோ சிறப்பாக இருந்தது. இதை வந்து நம்ம கிட்டத்தட்ட இப்போ ஒரு வாரம் நம்ம ஊரில் திருவிழா வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு வார திருவிழாவில் வந்து நம்ம முதல் நாள்லேருந்தே இந்த ஆர்ச்சி எல்லாமே இருந்தது. அப்போவே வந்து இதை எடுத்து நான் போடலாம் அப்படின்னு நினச்சேன். நம்ம நைட்டில் வந்து அதிகமாக வீடியோ எதுவும் பண்ணல. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் வந்து எடுக்கவே இல்லை. சரி, இன்னைக்கு தான் வந்து கடைசி நாள் அப்படிங்கிறதுனால நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கும். நாளைக்கு நம்மளால் எடுக்க முடியல அப்படின்னா அது சிரமமாக போயிடும் அப்படிங்கிறதாக மொத்தமாக இன்றைக்கே வந்து எல்லா ஆர்ச்சியும் அப்படியே எடுத்தாச்சு. ஊரோட அந்த ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் வரைக்குமே அந்த லைட் செட்டிங் போட்டிருந்தது. இதுவே பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம வந்து இப்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு இந்த லைட்டு முழுவதும் போட்டிருந்தாங்க. ஊர் ஃபுல்லாகவே எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். அவ்வளோ சூப்பர். லைவாக பார்க்கும்போது வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இதை வந்து பார்க்குறதுக்கு. அது இதை தாண்டி நம்ம வந்து கோயில்கிட்ட ஒரு ஆர்ச்சி ஒன்று போட்டிருந்தாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கு மேலே இருக்கும். ஆனால் அவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம கோயிலோட நுழைவாயில், அந்த இதுக்கு உள்ளே போகிறது என்ட்ரன்ஸு தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து எப்போதுமே இந்த இடத்துல ஒரு ஆர்ச்சி போடுவாங்க. இது வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது வந்து. அது மட்டும் இல்லாமல் நம்ம நேற்று நைட்டு வந்து ஒரு 7 மணி போல் பார்த்திங்கன்னா அந்த வான வேடிக்கை ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் வந்து non-stop வந்து விடாமல் வெடிச்சிக்கிட்டே இருந்தது. எப்போவுமே நம்ம ஊர் கோயில் திருவிழாவுக்கு வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லப்போனால் அந்த வானவேடிக்கை தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 டீம் வந்து இந்த வானவேடிக்கைக்காக வேலை செய்வாங்க. ஏன்னா 3 டீமும் அவங்களோட பெஸ்ட்டாக வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது வந்து ஒரு 2 மணி நேரமாவது ஆகும். ஆனால் இந்த முறை கிட்டத்தட்ட 7 மணிக்கு ஆரம்பித்து 9:45 ஆயிடுச்சு இது வந்து முடியறதுக்கு. அவ்வளோ நேரம் வந்து வானவேடிக்கை பார்த்து பார்த்து அப்படி சலிச்சு போயிடுச்சு. அவ்வளவு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கவும் பார்க்க முடியல. ஏன்னா அடுத்ததாக வந்து இன்னைக்கு வந்து கலை நிகழ்ச்சி வேறு இருந்தது. என்னென்னா ஆர்கெஸ்ட்ரா வேறு இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பார்க்குறவங்க அதுக்கப்புறம் எல்லாமே அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் இதுக்காக வந்து ஃபுல்லாகவே யாகம் வளர்த்த இடம் தான் இது. எப்படி இருக்குது அப்படின்னு இதுவே ஓரளவுக்கு பிரம்மாண்டமாக செட்டிங் போட்டிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. 2 இடத்துல இது மாதிரி போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது ரெண்டாவது இடம். இந்த இடத்த சுற்றி தான் ஃபுல்லாகவே வந்து அந்த யாகம்லாம் இது பண்ணாங்க. அது இல்லாமல் தீர்த்தம் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா முளைப்பாரிலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க பாருங்கள். அது எல்லாமே வந்து இது சுற்றி தான் வச்சுருந்தாங்க. இதை வந்து எப்படின்னா இன்றைக்கி கடைசி நாள் இல்லை, இந்த கடைசி நாளில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதை எல்லாத்தையுமே சாமி ஊர்வலம் வரும். சாமி ஊர்வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வருவாங்க. கடைசியாக வந்து கடலில் வந்து இது எல்லாத்தையுமே விட்டுருவாங்க. இந்த இருக்கக்கூடிய அந்த முளைப்பாரி எல்லாத்தையுமே கடலில் விட்டுருவாங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வான வேடிக்கை தான் சொன்னேன்ல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 2.75 மணி நேரம் வந்து இந்த வான வேடிக்கை மட்டும் நடந்துட்டு இருந்துச்சு. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வந்து 3 டீமாக வந்து இதுக்கு வந்து வேலை செஞ்சுருந்தாங்க. அதனால் ஒவ்வொரு ஒரு டீம் முடித்தோடனே அடுத்த டீம் வந்து உடனே உடனே வந்து வான வேடிக்கை விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து இந்த இடம் இருந்துகிட்டே இருந்தது. தொடர்ந்து வந்து வெடி வெடிச்சிக்கிட்டே இருந்தது. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது மாதிரி வந்து நம்ம எப்போவுமே திருவிழாவுக்கு திருவிழாவுக்கு வந்து இது மாதிரி எப்போவுமே செய்வாங்க. எப்போவுமே 3 பார்ட்டி வந்து அந்த மாதிரி வான வேடிக்கை நிகழ்ச்சி வந்து நடக்கும். ஆனால் எப்போதுமே அதுதான் அவ்வளோ வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த வான வேடிக்கை விடுறது மட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது.
அதான் அரியற பாடி என்ன முன்னாடியே அடிச்சு பாணி கொடுத்துட்டு போட்டு ஐயோ இல்லைங்க வேண்டு விடு.
அங்க போறா, சூப்பரா இருக்கு.
தூரத்துல வெடிக்குது இங்க வர.
சூப்பரா இருக்கு. ஆமா. சூப்பரா இருக்கு பாருங்க இதுல.
வானவேடிக்கை நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஆர்கெஸ்ட்ரா வச்சுருந்தாங்க. ஆர்கெஸ்ட்ரானா சாதாரணது இல்லை, ரொம்ப பெரிய லெவலில் வச்சுருந்தாங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோயில் திருவிழா கடைசி நாள் வந்து கருணாஸ் அவர்கள் வருவாங்க. அந்த அவர் வரும்போது வந்து வைக்கிற அந்த ஆர்கெஸ்ட்ரா வந்து அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கருணாஸோட மனைவி அவங்க கிரேசி இருக்காங்கள்ல, அவங்க தலைமையிலான வந்திருந்தாங்க. விஜய் டிவி அப்புறம் வந்து ஜீ தமிழ் இதை வந்து பாடக்கூடிய பாடகர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப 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 அருமையாக இருந்துச்சு. இந்த 7 நாள் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கிட்டத்தட்ட நம்ம வீடியோ எடுக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணி ஆயிடுச்சு. இந்த இதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணி ஆயிடுச்சு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் கூட்டம் வந்து குறையவே இல்லை. அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 பாட்டு வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே எடுத்திருந்தோம். அதை வந்து நம்ம போட முடியாது. அந்த பாட்டெலாம் போட்டோம் அப்படின்னா காப்பிரைட்ஸ் அடிச்சிருவாங்க. அதனால் அந்த பாட்டை வந்து நம்ம போடாமல் அந்த அதோட சவுண்டை வந்து கட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளில் வச்சுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம திருவிழாவோட கடைசி நாள் வந்து இதில் வந்து சாமி வந்து பகலில் வந்து ஊர்வலம் வரும். அதோட தான் அந்த திருவிழாவே முடிவுக்கு வரும். அது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.